யாருக்கெல்லாம் தொழிலில் இடமாற்றம் ஆகுது, தொழிலில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அதே மாதிரி தொழிலில் ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி போனால் உடனடியாக ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, இடமாற்றம் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்கள். வணக்கம். யாருக்கெல்லாம் தொழிலில் இடமாற்றம் ஆகுது, தொழிலில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அதே மாதிரி தொழிலில் ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி போனால் உடனடியாக ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, இடமாற்றம் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்கள் யாருக்கெல்லாம் அமையும் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேரத்தில் ஜாதகம் எழுதியிருப்போம், அல்லது இப்போ நிறைய சாஃப்ட்வேர்லேயே வருது. நீங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் வந்துடும். அப்போ அந்த ராசி கட்டத்தில் நீங்கள் பிறக்கும்போது உங்களுடைய ராசி கட்டத்தில் சனி எந்த ராசியில் இருக்காரோ, உதாரணத்துக்கு அவர் வந்து மேச ராசியில் இருக்கார் அப்படின்னா, அப்போ நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் சனி மேச ராசியில் இருக்காருன்னா அதனுடைய 1வது ராசியான மேச ராசி, அதே மாதிரி அதனுடைய 5வது ராசியான சனி இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 5வது ராசியான சிம்ம ராசி, 7வது ராசியான துலாம் ராசி, 9வது ராசியான தனுசு ராசி. அப்போ இந்த ராசிகளில் வந்து சந்திரன், அதாவது சனிக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தார் அப்படின்னா அது வந்து சனிச்சந்திரன் சேர்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை யாருக்கெல்லாம் அமைதோ அவங்களுக்கு எல்லாமே வந்து தொழிலில் வந்து நிறைய விதமான குழப்பங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் எந்த தொழில் போகிறதுன்னு தெரியாது, ஆரம்ப ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா எந்த துறைக்குள்ளே போகிறதுன்னு தெரியாமல் சிரமப்படுவாங்க. அதே மாதிரி ஒரு தொழில் இருக்காங்க அப்படின்னா அந்த தொழில் ரிலேட்டடாக அதிகமாக பயணங்கள் பண்ணக்கூடிய நபர், இருக்கிற இடத்த விட்டு தூரமாக பயணம் பண்ணுவாங்க. அப்போ பயணங்கள் ரிலேட்டடான தொழில். அதே மாதிரி தொழில் அடிக்கடி இருக்கிற இடத்த விட்டு வேறு இடம் மாறிட்டு இருக்கக்கூடிய அமைப்பும் அது கொடுக்கும். இதில் மெயினாக உணவு தொழில் பண்ணக்கூடிய நபர்களும் இந்த சனிச்சந்திரன் சேர்க்கையில் வருவாங்க. உணவு தொழில், விவசாய தொழில், இது சார்ந்த துறைகள் என்னென்ன இருக்கோ அந்த துறைக்குள்ள எல்லாமே இவங்க எல்லாமே ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் மெயினான விஷயம், மைனஸான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அதை வந்து திட்டமிட்டு செயல்பட மாட்டாங்க. ஒரு பிளானிங் இருக்காது. அப்போ அதை பிளான் பண்ணி செஞ்சாலுமே உங்களுக்கு தடையாகும். அப்போ அந்த இடத்துல அவங்க கவனமாக அந்த விஷயத்தை என்ன ஏதுன்னு பார்த்து செக் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல தொழிலுக்குள்ளே இவங்க இன்வால்வ் ஆகும்போது இவங்க அம்மா உடைய பேச்சை அவங்க மெயினாக கேட்டு எந்த மாதிரி துறை அப்படிங்கிறது கரெக்டாக முடிவு பண்ணி உள்ளே இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மெயினாக இந்த சனிச்சந்திரனுக்கு இதனுடைய தசாபுத்தி காலங்கள் வரும்போது இன்னுமே இது ரிலேட்டடான நிறையா விதமான குழப்பங்கள் அங்கே வரும். அப்போ இதுலேருந்து எல்லாத்துக்குமே விட வர்றதுக்கு என்ன சார் ஒரு ரெமெடி அப்படின்னா, பொதுவாக சனிச்சந்திரனுக்குன்னு பொதுவாக எடுத்துட்டோம் அப்படின்னா மெயின் வந்து முதியோர்களுக்கு வந்து நம்ம வந்து உணவு வாங்கி கொடுக்கலாம். அது பெண்களுக்கு நம்ம வந்து உணவு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது இந்த சேர்க்கையில் இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஊர் எல்லையோடு இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களுக்கு அன்னதானத்துக்கு நம்ம ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், அல்லது சாமிக்கு பால் அபிஷேகத்துக்கு நம்ம ஏதாவது பணமாவோ அல்லது பொருளாவோ வாங்கி கொடுக்கலாம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது கட்டாயமாக உங்களுக்கு தொழிலிருந்து ஒரு மாற்றங்களை நம்ம வந்து சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதில் மெயினாக நம்மளுடைய தசாபுத்திக்கும் உங்களுடைய கோச்சாரத்துக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் அங்கே வந்து கட்டாயமாக வேறுபடும். இது